Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி தமிழ் புத்தாண்டானது பிறக்குதுங்க. பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நிகழக்கூடிய தமிழ் புத்தாண்டில் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் வாங்க வேண்டிய முக்கியமான மூன்று மங்களகரமான பொருட்களை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து இப்போ நாம் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை பிறக்கிறது அப்படின்னு நான் சொல்லியிருக்கல, அது எதனால் அப்படிங்கிற காரணத்தை வந்து இப்போ இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு கொள்ளலாம் வாங்க. ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூரியன் வந்து மேசராசியில் பயணம் செய்ய போகிறாரு. மேசராசியில் ஆல்ரெடி குரு இருக்கிறாரு. குருவோடு சூரியனுடைய சேர்க்கையானது நடைபெற போகுது. இந்த ஒரு அதிசய நிகழ்வு பன்னெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு நடக்குது. அதனால தான் நாளை நாள் வரக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டு வந்து பன்னெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு வருது அப்படின்னு நான் சொல்கிறேன். ஸோ நாளை நாள் பிறக்கக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஆண்டு குரோதி ஆண்டாக பிறக்குது. மேலும் இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சிறப்பான ஆண்டாக அமையணும்னு சொல்லி நான் கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த ஆண்டு சிறப்பாக அமையணும்னு சொல்லி நீங்களும் கடவுளை வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பொதுவாக ஒவ்வொரு கிரகமும் ஒரு குறிப்பிட்ட காலம் வந்து ஒரு ராசியில சஞ்சரிக்கும். அதில் அதிவேகமாக சுழலக்கூடிய கிரகம் என்று சொன்னால் அது சந்திரனை சொல்லலாம். சந்திரன் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்வதற்கு இரண்டரை நாட்கள் மட்டும்தான் எடுத்துக்குவார். அதிகபட்சமாக ரெண்டரை ஆண்டுகள் ஒரு ராசியில இருக்கிற ஒரே கிரகம் என்னன்னா அது சனி மட்டும்தான். அதனால தான் சனியை போல யாரும் இல்லை அப்படிங்கிற ஒரு பழமொழியே இருக்கு. இது போல வெவ்வேறு காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய பயிற்சியில கிரகங்கள் ஒரு ராசியில ஒன்றாக இணைவது அற்புதமான யோகங்களை வந்து ஏற்படுத்தும். ஒரு சில நேரத்தில் அசுபமான யோகங்களையும் உண்டாக்கும். மிக மிக சுபிட்சமான மற்றும் சக்தி வாய்ந்த யோகம் என்று குறிப்பிடும் பொழுது குரு மற்றும் சூரியனை வந்து சொல்லலாம். ஏன்னா குரு வந்து நவக்கிரகங்கள்ல ராஜாவாக கருதப்படுது, சூரியன் வந்து அரசனாக கருதப்படுது. இவங்க இணைவு வந்து ரொம்ப முக்கியமானது என்று கூறலாம். ஒரு சில ராசிகள்ல குரு மற்றும் சூரியன் சேர்க்கை பல யோகங்கள்ல இணைவுக்குரிய பலன்களை கொடுக்கும் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விஷயம். அந்த ஒரு பிரம்மாண்டமான விஷயம்தான் இப்ப நடக்க போகுது. இது போன்ற ஒரு சேர்க்கை வந்து பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நிகழும். ஏப்ரல் பதினாலாம் தேதி நாளை நாள் இது நிகழப்போகுது. சூரியன் வந்து மீன ராசியிலிருந்து மேச ராசிக்கு பயிற்சியாக போறாரு. மேச ராசியில ஆல்ரெடி குரு இருக்கிறாரு. இப்ப குருவோடு சூரியன் இணையக்கூடிய அற்புத சக்தி வாய்ந்த யோகமானது நாளை தமிழ் புத்தாண்டு குரோதி ஆண்டுல ஏற்படுகிறது. இது ரொம்ப சிறப்பான கிரக சேர்க்கை என்று அழைக்கப்படும். இதனால அதிகபட்ச பலன்கள் பெறக்கூடிய ராசிக்காரங்கள்லாம் கூட இருக்கிறீங்க. அவங்களாம் யார் என்பதை கூட இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். பொதுவாக ஒன்பது கிரகங்களில் முழுமையான சுப கிரகமாக அறியப்படுவது குரு தான். அதனால தான் குரு பார்த்தால் கோடி நன்மை என்ற ஒரு பழமொழியே இருக்கு. அதே போல கிரகங்களுடைய அரசன் என்று அறியப்படக்கூடிய சூரியனும் நம்மளுடைய முன்னோர்கள் காலத்திலிருந்தே இருக்கிறாங்க. இதனால தான் இவங்களுடைய முக்கியத்துவம் வந்து நாம் தெரிஞ்சு இதற்கேற்ப செயல்படணும் அப்படிங்கிற ஒரு பழமொழியே இருக்கு. பன்னெண்டு ராசி கட்டத்தில் சூரியன் முதல் ராசியான மேச ராசியில அதிகபட்சம் பலம் பெற்று உச்சம் அடைவார்.
ஒவ்வொரு புத்தாண்டு பிறக்கக்கூடிய நாளை நாளும் இதுதான் வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பஞ்சாங்கம் மற்றும் தமிழ் மாத காலாண்டருடைய அடிப்படையில் சூரியன் மேசராசியில் சஞ்சரிக்கக்கூடிய காலம் நாளைய புதிய ஆண்டு சித்திர மாதம் என்று அழைக்கப்படும். ஒவ்வொரு ஆண்டுமே இது ஒரு ரொம்ப முக்கியமான நாளாக கருதப்படும். ஸோ சூரியன் உச்சமடைந்தால்தான் குரு பகவான் ஒரு ராசியில் ஒரு ஆண்டு சஞ்சரிப்பார். எனவே மேசராசியில் குரு சஞ்சரிக்கக்கூடிய நாளைய பொழுதுலேருந்து ரொம்ப சக்தி வாய்ந்த யோகமானது இது குறிப்பிட்ட சில நாட்களுக்கு ஏற்படும். ஸோ ஏப்ரல் பதினாலாம் தேதி நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரு உச்சம் பெற்று சூரியன் மேசராசியில் சஞ்சாரம் செய்கிறது. பர்டிகுலராக ஒரு பதினேழு நாட்கள் மட்டும் இருப்பார். அதே போல் அதிகமான ஒளி பொருந்திய சூரியன் எந்த கிரகத்தோடு இணைந்து சஞ்சரித்தாலுமே அந்த கிரகத்தின் ஒளியை வந்து உள்வாங்கி அதன் சக்தியை இழக்க செய்வார். ஜோதிடத்தில் இது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஜோதிடத்தில் இதுக்கு பெயர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அஸ்தாங்க என்று கூட சொல்லுவாங்க. சூரியன் சந்திரன் இணையும் பொழுது சந்திரன் ஒளி இல்லாமல் அமாவாசை திதி ஏற்படும்ல, அந்த மாதிரி தான். ஸோ இது விதிவிலக்குன்னு பார்க்கும்போது ராகு மற்றும் குருவை வந்து சொல்லலாம். ராகுவோடு சூரியன் இணையும் பொழுது சூரியனுடைய பலம் குறைந்து போகும். ஆனால் குருவோடு சூரியன் இணையும் பொழுது மட்டும் அது நடக்காது. இரண்டு கிரகங்களுமே அதிகமான சுபத்தன்மை பெற்று அற்புதமான பலன்களை பல மடங்கு அதிகரித்து தருவாங்க. அதுதான் இவங்களுடைய ஸ்பெஷலே. குரு மற்றும் சூரியனுடைய சேர்க்கை வெவ்வேறு ராசிகளில் வெவ்வேறு மாதிரி பலன்கள் கிடைக்கும். குரு பயிற்சியில் சூரியன் மற்றும் குரு மீனராசியில் ஒன்றாக இணைந்திருந்தனர். இந்த ஆண்டு மேசராசியில் உச்சம் பெற்ற சூரிய குருவோடு நாளை நாள் இணைய போறாரு. ஆனால் இந்த சேர்க்கை வந்து பதினாலு நாட்களுக்கு மட்டும்தான் இருக்கும். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரிஷபராசிக்கு குரு வந்து செஞ்சிருவார். மீண்டும் ரிஷபராசியில் வைகாசி மாதத்தில் சூரியன் சஞ்சரிக்கும் பொழுது குரு சூரியன் சேர்க்கை ஏற்பட்டால் கூட இப்போ இருக்கக்கூடிய அந்த அளவு வந்து சக்தி வாய்ந்தது அப்போ இருக்காது. ஏப்ரல் பதினாலு அன்று நாளை நாள் நடக்கக்கூடிய இந்த சூரிய பயிற்சியில் உச்சம் பெற்ற சூரியன் மற்றும் குரு சேர்க்கை நிகழும் பொழுது இதனால் ஐந்து ராசிக்காரங்களுக்கு அற்புதமான பலன்கள் பெறுவீங்க என்று சொல்லப்பட்டிருக்கு. மேஷ ராசியில பிறந்தவங்களுக்கு இனி மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். கடகராசியில பிறந்தவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு தேடி வரும். துலா ராசியில பிறந்தவங்களுக்கு வாழ்க்கை துணையால் வெகுமதி கிடைக்கும். விருச்சக ராசியில பிறந்தவங்களுக்கு பதவி உயர்வு செல்வாக்கு அதிகரிக்கும். தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு கௌரவம் புகழ் கிடைக்கும். இப்படி ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு வகையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மாற்றங்கள் வந்து நிகழும். ஸோ இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நம்ம தமிழ் புத்தாண்டு நாளை நாள் பிறக்கிறதுடைய சிறப்பை பார்த்துட்டோம். இப்போ அடுத்ததாக இதே நாளில் நாளை நாள் நாம் வாங்க வேண்டிய முக்கியமான பொருட்கள் பற்றி பார்க்க போகிறோம். பொதுவாக எந்த ஒரு நல்ல நாளாக இருந்தாலும் அந்த நல்ல நாளுக்குன்னு ஒரு தனி சிறப்பு வந்து இருக்கும். இவ்வளோ நேரம் அந்த தனி சிறப்புகளை எல்லாம் பார்த்துட்டோம். இப்போ இந்த தமிழ் புத்தாண்டு பிறந்ததுக்கு பின்னாடி ஆண்டு முழுக்க நமக்கு வருமானத்துக்கு குறைவே இல்லாமல் இருக்கணும்னா நாம் ஒரு சில பரிகாரங்களை செய்யணும். அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாளை நாள் இந்த மங்களகரமான பொருட்களை வாங்கி குமிக்கணுங்க.
ஸோ மங்களகரம் அப்படின்னு நம்ம சொன்னாவே நிறைய பொருட்கள் இருக்குது. அதில் டாப் ஆர்டர்லேருந்து எடுத்துக்கும் போது மொதல் மூன்று மங்களகரமான பொருட்கள் நீங்கள் வாங்கினா கூட போதும். அதே போல் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காலையில் எந்திரிச்ச உடனே குளித்து முடிச்சுட்டு புது ஆடை அணிந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவில் குளத்துக்கு போய் விளக்கு வைத்து வழிபாடு செய்துட்டு வரணும். நாளை நாள் பக்கத்தில் இருக்கக்கூடிய நீர்நிலைகள்லாம் நீங்கள் இருந்தீங்கன்னா அங்கு நீராடி அங்கு தீபத்தை காட்டி வழிபாடு செய்கிறது ரொம்ப விசேஷம். அதே போல் வீட்டில் கூட நாளை நாள் வழிபாடு சிறப்பாக நீங்கள் செய்யலாம். உப்பு தீபம் ஏற்றுறது, நார்மல் தீபம் ஏற்றுறது, இந்த மாதிரி ஸ்பெஷல் வழிபாடு நாளை நாள் வீட்டில் செய்யலாம். அதே போல் நாளை நாள் பெண்களாக இருக்கிறவங்க கண்டிப்பாக உங்கள் காலுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் வெள்ளியில் மெட்டியை வந்து வாங்குங்க. அது ரொம்ப சிறப்பானது. ஸோ அக்ஷய திருதிக்கு எந்த அளவுக்கு பவர் இருக்கோ அதை விட ஒரு படி மேலே பவர் இந்த நாளைய தமிழ் வருடத்துக்கு இருக்குது, பிறப்பு முதல் நாளுக்கு. ஸோ நாளை நாள் பெண்கள் வந்து திருமணம் ஆகணவங்க வந்து உங்கள் கால்களுக்கு வெள்ளியில் மெட்டி வாங்கி அணிவீங்க. மெட்டி ஆல்ரெடி இருந்தாலும் புதிய மெட்டியை வாங்கி நாளை நாள் காலில் அணிவித்து பாருங்கள். அது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். உங்களில் நிறைய பேருக்கு மெட்டி வாங்குறது வந்து ஏன் அப்படிங்கிறது தெரியாமல் இருக்குது. ஸோ மெட்டி வாங்குறதுங்கிறது ஒரு மங்களகரமான விஷயம். இந்த மங்களகரமான விஷயம் செய்யும்போது கணவனுடைய ஆயுள் நிலைத்திருக்கும் என்பது ஒரு ஐதீகம். அது தெரியாததுனால தான் மெட்டி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய பேர் அசால்ட்டாக விட்டுறோம். ஆனால் இந்த மாதிரி விடக்கூடாதுங்கிறதுனால தான் நாளை இந்த ஸ்பெஷலான நாளில் வாங்கும்போது அதனுடைய பவர் அதிகமாக இருக்குங்கிறதுனால தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் மெட்டி வாங்குங்க அப்படின்னு சொல்கிறேன். ஸோ வெள்ளியில் சம்மந்தப்பட்ட எந்த பொருட்களும் நாளை நாள் வாங்கலாம். பெண்களுக்கு வெள்ளினாவே வந்து மங்களகரங்கிறது வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ காலில் வந்து கொலுசோ இல்லை விரலுக்கு வந்து மெட்டியோ வாங்கி நாளை நாள் அணிவீங்க. அது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அதை நாளை நாள் செய்யறதுக்கு மறக்காதீங்க. அதே போல் நாளை நாள் சமையலுக்கு தேவைப்படக்கூடிய கல்லுப்பை வந்து ஒரு பேக்கெட் வாங்கி அதை நாளை நாள் வீட்டு பூஜை அறையில் வைக்கணுங்க. கல்லுப்பு மகாலட்சுமி அம்சம் பொருந்தியதாக கூறப்படுது. நம்மள நிறைய பேருக்கு கல்லுப்பு பற்றி தெரியாததுனால அந்த கல்லுப்பு வாங்குறதுக்கே மறந்துடுறோம். ஸோ கல்லுப்பு நார்மலாக சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய சாதாரண ஒரு பொருள் கிடையாது. அது நமக்கு வீட்டில் நிறைந்திருக்கும் போது செல்வம் நிறைந்திருக்கிறதுக்கு சமம். அதனால் கல்லுப்பை வாங்கி உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைங்க. அது ரொம்ப ரொம்ப விசேஷமானது கூட. ஸோ மொத்தத்தில் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த மாதிரி பொருட்கள் வாங்கும்போது நாம் இன்னொரு செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னா தான தர்மங்கள்க. நாம் பண்ணக்கூடிய தான தர்மம் தான் நமக்கு பின்னாடி வாழ்க்கையை நிலைக்க செய்யும். அதனால் நாளை நாள் தான தர்மம் செய்யறதுக்கு மறக்காதீங்க. ஸோ நாளை நாள் வெள்ளி, கல்லுப்பு, மஞ்சள், மஞ்சள் கிழங்கு இந்த மாதிரி மங்களகரமான பொருட்களை வாங்குவதன் மூலிமா ஆண்டு முழுக்க உங்களுக்கு செல்வ செழிப்பு இருக்குங்க. ஸோ நாளை நாள் வாங்க வேண்டிய பொருட்கள்னு இந்த பொருட்களானது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த முக்கியமான தாள்களை ஷேர் பண்ணது நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இந்த தாள்களை ஏற்ப நாளை நாள் பொருட்களை வாங்கி பயனடைங்க.
இந்த தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாளுடைய சிறப்பையும் நாளை நாள் வாங்க வேண்டிய இந்த மூன்று பொருட்கள் பற்றியும் தெரிஞ்சு கண்டிப்பாக இதெல்லாம் வந்து பண்ணி பயனடையட்டும். அதாவது இந்த பொருட்கள்லாம் வாங்கி பயனடையட்டும். வீடியோ மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்க்கட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தொகையோடு மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.